அப்பதான் வேணும்னு நான் என் அப்பனுக்கு நான் வேணும்னு நினைச்சேன். நான் எல்லாம் என் பட்ட புள்ள அழுவாது சாவுதுடா.
இந்த குறையே அழாயே சாய்ச்சிட்டாங்க, இந்த ஊரை சாய்ச்சிட்டாங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்ன என்ன கண்டா அந்த உலகமே கோட்டா, அந்த உலகமே வண்டி பறக்குது.
என் பட்ட புள்ள அழுவாது சாவுது, என் பட்ட புள்ள அழுவாது சாவுது. நான்
ஒரு ஊரே மொத்தமாக அழுது பார்த்துருக்கீங்களா? ஒரு திருவிழாக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களோட முகத்தில் ஒரு இன்பத்தை பார்க்க முடியும். எல்லார் முகத்துலையும் ஒரு இன்பம் இருக்கும். ஆனால் மொத்த ஊரும் அழுது பார்த்துருக்கீங்களா? ஒரு தெருவுக்கு போயிட்டு, ஒரு முதல் தெருவுக்கு போயிட்டு அடுத்த தெருவுக்கு போறீங்க அப்படின்னா முதல் தெருவில் கேட்ட அதே அலறல் சத்தம் எல்லா தெருலையுமே கேட்குது. அதை பார்த்து நீங்கள் கலங்கலை அப்படின்னா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில். நடக்கலை, இயற்கையாக நடக்கலை. நடந்துருச்சு அப்படின்னா இயற்கையாக நடக்கலை, நடக்க வச்சிருக்காங்க. நியூஸ் மினிட் சபீர் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கும்போது அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே நிறைய டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், ஆனால் நடவடிக்கையே எடுக்கலை. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள பற்றின தகவல் தான் அந்த கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லிடுவாங்க அப்படின்னு பயத்தில் தான் அடுத்த கட்டமாக யாருமே முன்னெச்ச அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சே தான் நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்க. அப்போது இப்போ மரணம் அடைஞ்சிருக்காங்கல்ல முப்பத்தஞ்சுக்கும் அதிகமானவர்கள், அவங்களோட மரணம் வந்து இயற்கை மரணமா? இதுக்கு யார் பொறுப்பு? அங்கே இருந்த எம்எல்ஏ, அந்த பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ, கவுன்சிலரு, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, கட்சி சார்ந்த பொறுப்புல இருக்கிறவங்க, எந்த கட்சியா இருக்கட்டுமே, இவங்களுக்கெல்லாம் தெரியாம இதெல்லாம் நடந்துருச்சா? அங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு சார், நீதிமன்ற வளாகம் இருக்கு, அதெல்லாம் இருந்தும் அந்த பகுதியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப கைது பண்ணியிருக்காங்க இல்லையா கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ், அவர் மேல முப்பத்தி மூணு கேஸ் இருக்கான், இருபத்தி ஆறு டைம் வந்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காராம், ரெண்டு குண்டாஸ் வேற இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தேடிக்கிட்டு இருக்கிற சின்னத்துறை ஹோல்சேல் வியாபாரி, கள்ளச்சாராயத்தை ஹோல்சேல் விற்பனை செய்யக்கூடிய சின்னத்துறை அப்படின்ற நபர் மேலையும் ஏகப்பட்ட கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இருந்தும் மறுபடியும் கள்ளச்சாராயத்தை தொடர்ந்து அங்க வித்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன சொல்லன்னு தெரியும். இப்போ இந்த சம்பவத்தோட தொடக்கம் எது, எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர் எப்போ ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு, டீட்டெயிலா டீட்டெயில் ரிப்போர்ட்ல பார்ப்போம். முதல்ல அந்த ஊர் மக்கள் ஏன் இந்த பாக்கெட் சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ரீசன் சொல்லிடுறேன். இது அந்த ஊர் மக்களே சொன்ன தகவல். இது என்ன அப்படின்னா, அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் kallakurichi அந்த கருணாபுரம் பேர்ல தான் கருணா கருணை இருக்கு, உண்மையாவே கருணை இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய உங்க பெரும்பான்மையானவங்க வந்து தினக்கூலியா வேலை செய்யறவங்க. அன்னன்னைக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை செஞ்சுட்டு கிடைக்கக்கூடிய கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றவங்க தான். பெரும்பாலானவர் வந்து மூட்டை தூக்குற கூலி தொழிலாளியா இருக்காங்க. இப்போ இவங்களோட வருமானம் அப்படின்றது டெய்லி ஐநூறு ரூபாய் தான். நான் சொல்றது அதிகபட்சம் ஐநூறு ரூபாய் தான். ஸோ இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு அரசு நடத்துகிற, அரசு ரொம்ப பெருமையாக நடத்துகிற டாஸ்மாக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கேயே முந்நூறு ரூபாய் வரைக்கும் செலவாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிற இரநூறு ரூபாவையோ இல்லை அதுக்கு குறைவான இருக்கிற அமௌண்ட்டையோ வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாததுனால என்ன பண்ணுறாங்க, கம்மியான விலைக்கு கிடைக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை தேடி போகிறாங்க. கள்ளச்சாராயம் வந்து அங்கே பாக்கெட் வந்து அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதான். ஸோ ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறு ரூபாய்க்கு உள்ள இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு மீதம் இருக்கிற முந்நூறு ரூபாயை குடும்பத்தோட செலவுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் அங்கே அங்கே இருக்கிற பெரும்பான்மையான குடும்பத்தினர் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதனால தான் கள்ளச்சாராய விற்பனை அந்த ஏரியால வந்து அமோகமாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில தான் ஜூன் பதினெட்டாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு பிரவீன் அப்படின்ற நபர் இதே மாதிரி ஒரு கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார். பிரவீனும் தினக்கூலி தான். குடிச்சதுக்கு அப்புறம் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மிட் நைட்டு பன்னெண்டரை மணி போல பிரவீனுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது வயிறு வலி, கண் எரிச்சல் ஏற்பட்டிருக்கு. உடனே அங்கிருந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க பிரவீன். ஆனா அங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டதுனால நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிகிச்சை ட்ரீட்மெண்ட் கொடுக்க மறுத்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதே டைம்ல பிரவீனோட உறவினரான சுரேஷ் அப்படின்ற நபருக்கும் அந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கான அந்த சிம்டம்ஸ் வந்து உடல்நல பாதிப்புக்கான சிம்டம்ஸ் ஏற்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு மணி போல, நாலு மணி போல சுரேஷுக்கும் அதே வயிறு வலி, கண்ணெரிச்சல் ஏற்படுது. உடனே ஒரு அஞ்சரை மணி போல அங்க இருந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்யப்படுறாரு சுரேஷ். ஆனா காலையில ஏழு மணி போல சிகிச்சை பலனின்றி அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட உறவினர் பிரவீனும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த நிலையில காலையில எட்டு மணி போல அவரும் மரணம் அடைஞ்சதா சொல்றாங்க. ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் மரணம் அப்படின்றது அந்த பகுதி மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்துது. சோ ஊர் மக்கள், இவங்க ரெண்டு பேரோட உறவினர்கள் இருப்பாங்க இல்லையா, சுத்தி இருந்த கிராம மக்கள் நிறைய பேர் வந்து இவங்களோட வீட்டுக்கு வந்து இவங்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த வராங்க. அதாவது எட்டரை மணிலிருந்தே கூட்டம் வந்து இவங்க வீட்டுல கூட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்க வந்தவங்களும் அந்த ஊர்லயே கிடைச்ச பாக்கெட் சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க. துக்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு பாக்கெட் சாராயம் விநியோகிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா சாராயம் குடிச்சதுனாலதான் மரணம் ஏற்பட்டிருக்குன்ற பேச்சும் அங்க நடந்திருக்கு. இதை தொடர்ந்து தான் காலையில ஒரு பத்து மணி போல ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேரோட மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் புகார் சொல்றாங்க. ஆனா ஜூன் பத்தொன்பது மதியம் பனிரெண்டரை மணி போல ஆட்சியர் என்ன சொல்றாரு, விஷச்சாராயம் குடிச்சதுனால இந்த மரணம் ஏற்படல அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்றார். உடனே அந்த ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சாராயத்துல எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் துக்க வீட்டுல இருந்த எல்லாருமே பெரும்பாலானோர் வந்து இந்த பாக்கெட் சாராயத்தை அதிகமா வாங்கி குடிக்க தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சாராயத்தை குடிச்ச ஒவ்வொருத்தருக்கும் வயிறு வலி, கண்ணெரிச்சல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இதுலதான் இப்ப வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேர் மரணம் அடைஞ்சதா சொல்லப்படுது. நூத்துக்கும் அதிகமானோர் சிகிச்சையில இருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா எஃப்ஐஆர் தகவலும் வெளியாயிருக்கு. எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தினகரன் அப்படின்ற நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் அந்த எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட அப்பா சேகர் விவசாய கூலியாவும் மாட்டு தரகராகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு டெய்லி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. எங்க ஊரை சேர்ந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ், அவரோட தம்பி தாமோதரன், கோவிந்தராஜோட மனைவி விஜயா எல்லாரும் சேர்ந்து கடந்த சில நாட்களா எங்க ஏரியால இருக்கக்கூடிய, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய சுடுகாடு பக்கம் வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் கடந்த பதினெட்டாம் தேதி நைட்டு ஒரு ஏழு மணி போல என்னோட அப்பா வந்து வாங்கி சாராயம் குடிச்சிருக்காரு. சாராயம் குடிச்சிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து படுத்துட்டாரு. வழக்கம் போல பத்தொன்பதாம் தேதி சுமார் ஒரு காலைல ஒரு எட்டரை மணிக்கு தூங்கி எந்திக்கும் போது அவருக்கு வயிறு வலி இருப்பதா சொன்னாரு, வாமிட் வரதாவும் சொன்னாரு. உடனே நானும் அம்மாவும் வந்து காலைல ஒரு ஒன்பது மணிக்கு கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தோம். ஆனா சிகிச்சை பலனின்றி அவர் மரணம் அடைஞ்சிட்டதா அந்த புகார்ல அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இதே மாதிரி எங்க ஊரை சேர்ந்த பிரவீன், சுரேஷ் அப்படின்ற ரெண்டு பேருமே வந்து இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு வயிறு வலி ஏற்பட்டு மரணம் அடைஞ்ச செய்தியை நான் கேள்விப்பட்டேன். இது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் வரக்கூடிய செய்திகள் என்னவா இருந்துச்சுன்னா, இருபதுக்கும் அதிகமானவர்கள் வந்து இந்த மாதிரி மரணம் அடைஞ்சிட்டதா சொன்னாங்க. ஸோ இம்மீடியட்டா தாமதிக்காம இந்த கோவிந்தராஜ் மேல, அவரோட தம்பி மேல, அவரோட மனைவி மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த புகார் மூலமா தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தினகரன் அப்படின்றவர் புகார் கொடுக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில தான் எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. இப்ப சம்பந்தப்பட்ட மூன்றுக்கும் அதிகமான குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ் மேல ஏற்கனவே முப்பத்தி மூணு கேஸ் இருக்கான். இருபத்தி மூணு டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ரெண்டு குண்டாஸ் ஆக்ட் வேற இவர் பேர்ல இருக்கு. இவன் சாராயத்தை ரீட்டைல்ல விற்கிறவனா ஹோல்சேல்ல விற்கிற சின்னத்துறை மேலையும் ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. அவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. அரசு இது தொடர்பா நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இதுக்கு காரணமா இருந்த மொத்த கும்பலையும் கைது செய்யணும். அதிகாரத்தை இருந்துகிட்டே காசு வாங்கிட்டு மறைமுகமா இதுக்கு உடந்தையா இருந்த எல்லார் மேலையும், ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்த எம்எல்ஏ, கவுன்சிலரு, இந்த பகுதியை சேர்ந்த எம்பி, அரசியல் கட்சி சார்ந்த நிர்வாகிகள், அது எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. ஸோ இதை தாண்டி என்ன கேள்வி எழுது அப்படின்னா, மெத்தனால் எப்படி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற கேள்வியும் எழுது. மெத்தனால் கலந்தது அப்படின்னாலே அது கள்ளச்சாராயம் தான் அப்படின்னு சொல்றாங்க. டாஸ்மாக் கடைகள்ல மற்றும் மதுபான பார்களில் விற்கப்படும் மதுக்கள்ல எத்தனால் தான் கலக்கப்பட்டிருக்கும். எத்தனால் அப்படின்றது என்ன அப்படின்னா எத்தில் ஆல்கஹால், தானிய ஆல்கஹால்னு சொல்றாங்க. இதை வெறும் ஆல்கஹால், அதாவது மது அருந்துவதற்கான ஆல்கஹால்னு சொல்றாங்க. பழச்சாறுகளின் நொதித்தல் மூலம் வந்து இந்த எத்தனால் வந்து உற்பத்தி செய்யப்படுதா சொல்லப்படுது. இயற்கையாவே தயாரிக்கப்படும் ஒயின்களை போலதான் இந்த எத்தனால். இது ஒரு போதை தரும் ஒரு வஸ்துவா மட்டும் யூஸ் பண்றாங்க. ஆனா மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படுறது தான் கள்ளச்சாராயம். மெத்தனால் வந்து மரக்கட்டைகள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. மரத்துல இருக்கிற கார்போஹைட்ரேட்டுகள் வந்து மெத்தனாலை உருவாக்குது. மெத்தனாலை பொறுத்தவரையும் எத்தனாலை விட அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது. மெத்தனாலை வந்து ஒரு காலத்துல வாகனங்கள்ல எரிபொருளா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கும் போது தான் கண் பார்வை இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவர்கள்லாம். இமீடியட்டா கண் பார்வை சார்ந்த குறைபாடுகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு தான் மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில். இதில் கூடுதலாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மெத்தனாலை தயாரிக்கிறது அப்படின்றது ரொம்ப எளிமையான விஷயமா, ஆனால் எத்தனாலை தயாரிக்க நிறைய செலவாகும், அதை தயாரிக்கிற முறையே ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விலையும் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் பலர் வந்து விலை குறைவாக கிடைக்கக்கூடிய மெத்தனாலை சாராயம் அப்படின்னு நினச்சி வாங்கி குடிக்கிறாங்க, அது மூலமாக உயிரிழப்பும் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த சம்பவத்தை எந்த காரணத்தை சொன்னாலும் ஏற்றுக்கவே முடியாது. ஜிவி பிரகாஷ் சொன்ன மாதிரி இது உண்மையிலேயே மிகப்பெரிய பேர் அவலம் தான். இன்னொரு டைம் இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே கூடாது. அதையும் மீறி கள்ளச்சாராயம்னு சொல்லப்படுற அந்த விஷச்சாராயத்தால ஒரு மரணம் ஏற்பட்டாலும் அதை விட ஒரு படுகொலை இருக்க முடியாது.